கோவை மாநகராட்சிக்கு வரும் சிறுவாணி குடிநீர் குழாயில் உடைப்பு. குடிநீர் சாலையில் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடி வீணாகிறது. கோவை மாநகராட்சியின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக சிறுவாணி குடிநீர் உள்ளது. சிறுவாணி அணையிலிருந்து பெறப்படும் நீர் சிறுவாணி சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரிக்கப்பட்டு ராட்சச குழாய்கள் மூலம் கோவை மாநகராட்சிக்கு கொண்டு வரப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே கோவை பேரூர் அருகே உள்ள காளம்பாளையம் பகுதியில் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சாலையோரம் இருந்த மரத்தை ஜேசிபி மூலம் அகற்றும் பணி நடைபெற்றது. அதில் மரத்தின் அடியில் சென்று கொண்டிருந்த சிறுவாணி குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வெளியேறி வருகிறது. ராட்சச குழாயில் ஏற்பட்ட பெரிய உடைப்பு காரணமாக தண்ணீர் பீறிட்டு வெளியேறுவதால் சாலையில் குடிநீர் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தண்ணீர் சாலையில் பெருக்கெடுத்து வீணாகி வருவதால் கோவை மாநகராட்சி பொதுமக்கள் கலக்கத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தென்மேற்கு பருவமழை காரணமாக சிறுவாணி அணை முழுமையாக நிரம்பாத நிலையில் கோவை மாநகராட்சி மக்களின் முக்கிய குடிநீர் ஆதாரமான சிறுவாணி குடிநீர் சாலையில் வீணாவது அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ள நிலையில் அதிகாரிகள் விரைந்து உடைப்பை சரி செய்து முறையான குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பஸ் இங்க வந்துட்டு இருக்குதுங்க. ஏங்க, தண்ணி சுத்தமா உறிஞ்சி இருக்கு, மறுக்கா வந்துட்டு இருக்குது. நீங்க போன வைங்க, நீங்க எதை கேட்டாலும் அவர் கேட்கணும் அவர் கேட்கணும் வைங்க. கூட்டம் அப்படியே அந்த பின்னாடி வச்சு போறப்பா வந்து அதை மட்டும் எடுத்துட்டு பாருங்க எப்படி வேலை செய்யுங்க.
ஏன்னா மறுபடியும் திறந்து விட்டோம்ல.
சிறுவாணி மட்டும் அவங்க கார்பரேஷன் மட்டும் நல்லா.